Hi friends, welcome to Relax Recipes. Pongal வந்தாலே செய்யக்கூடிய இந்த சுண்டை குழம்பு recipe அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னங்க சுண்டக்கறிலாம் ஒரு recipe யாக, எல்லா காய் கூட்டெல்லாம் போட்டு கட்டியாக்க வேண்டியதுனே அப்படின்னு சொல்கிறவங்க இல்லைங்க, ஒரு சில டிப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த சுண்டக்கறியை செஞ்சு பாருங்கள். தோசை, தயிர் சாதத்துக்கெலாம் அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். இதை எங்கள் ஊரில் palangarry அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே நான் வந்து pongal kulambu எடுத்து வச்சுருக்கேன். அன்றைக்கி சமையலுக்கு போக மீதி இருக்க pongal kulambu எடுத்து வச்சுருக்கேன். எல்லா காய்கறிகளும் நாட்டு காய்கறிகளும் போட்டு செஞ்ச pongal kulambu. இதோட recipe யை நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். இதுக்கு பதிலாக நீங்கள் சாம்பார் கூட எடுத்துக்கலாம். அப்புறம் வீட்டில் செஞ்ச காய் கூட்டு எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. முக்கியமாக இதில் சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா இந்த புளிக்குழம்பு. புளிக்குழம்பு நீங்கள் செய்யலைன்னா கூட கொஞ்சமாக புளிக்குழம்பு தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, செஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் இதுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. முதல்ல வந்து அந்த கறி, பொங்கல் கறி வந்து கொஞ்சம் சூடான பிறகு காய் கூட்டெல்லாம் சேர்த்துக்கோங்க. கூடுமான வரைக்கும் நீர்க்காயை விட நம்ம நாட்டுக்காய் தான் இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் புளிக்குழம்பு, அதை சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி கருணக்கிழங்கு போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கேன். பொங்கல் கறியில் நம்ம கருணக்கிழங்கு போட மாட்டோம், ஏன்னா அது கொஞ்சம் ஊறல் தன்மை இருக்கிறதுனால புளி சேர்த்து தான் அதை சமைக்கணும். அதனால் புளிக்குழம்பாக செஞ்சு அதை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு கூடிரும்னு தோணுச்சுன்னா பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் கொடுத்துருங்க. இதை கட்டாயம் நல்ல கனமான பாத்திரம் இல்லது இரும்பு பாத்திரத்தில் தான் போட்டுக்கணும். நீங்கள் வந்து ப்ரெஷர் பேனில் கூட போட்டுக்கோங்க, நல்ல வெயிட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. போட்டு நல்லா அடியோடு கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கணும். நம்ம வந்து ஆல்ரெடி குழம்பு காய் எல்லாத்துலேயும் காரம் இருந்தால் கூட ஒரு டீஸ்பூனாவது நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்தா தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஹோம்மேட் சாம்பார் பொடி, அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் இடி சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சாம்பார் பொடி வேணும்னா நான் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம், ஏன்னா பழங்கறியில் எப்போதுமே வந்து உப்பு கூடிடும். நம்ம கட்டி ஆக்காக்க உப்பு வந்து நல்லா உங்களுக்கு தூக்கி கொடுக்கும். அதனால் உப்பு சேர்க்காதீங்க. இதை லோ ஃப்ளேம்லேயே போட்டு குக் பண்ணுங்கள். நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணுங்கள், கைவிடாமல் கிளறிட்டே இருக்கக்கூடாது, அப்புறம் ரொம்ப வந்து கூலாயிடும். கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் லோ ஃப்ளேமில் போட்டிருக்கேங்க. குறைஞ்ச தீலேயே அரை மணி நேரம் கிடந்திருக்கு. லேசாக அடியில் முருகி வரும், அடியெல்லாம் பிடிக்காது. அப்படி பிடிச்சாலும் நீங்கள் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த பதம் போதும். இந்த பதத்தில் நம்ம அணைச்சி வச்சிடலாம். நல்லா அரை மணி நேரம் நீங்கள் அடுப்பில் போட்டு இதை சுண்ட வச்சு வச்சிங்க அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு இது கெட்டே போகாதுங்க. நல்ல தயிர் சாதம், இன்னும் பழைய சோறு கூட பொங்கல் சாதம், இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். என்னோடய ஃபேவரேட் எப்போதுமே நல்ல முறு முறுன்னு வந்து தோசை சுட்டு அதோடு இது வச்சு சாப்பிட்றது தான்.
இது புளிப்பு, உரப்பு, அந்த கிழங்குகள் நிறைய போட்டிருக்கிறதுனால அதோட வாசம் வேறு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தோசை இட்லியோட சுட சுட தோசை இட்லியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த Sundacurry இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipe subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.